ஹை ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது நம்ம காவேரி வந்து விஜய் கிட்டே, இங்கே பாருங்கள் ப்ளீஸுங்க, என் மேலே உங்களுக்கு எவ்வளோ கோவம் இருந்தாலும் தயவு செஞ்சு அதுக்காக நீங்கள் வீட்டுக்கு வராமல் போயிட்டு போகிறீங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அம்மா உங்கள் கூட பேசுவாங்க, அம்மா என்னை உங்கள் கூடவே அனுப்பி வைக்கவாங்கங்க, ப்ளீஸுங்க என்னை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து கெஞ்சுறாங்க. இங்கே விஜய் இருந்துட்டு அதெல்லாம் என்னால் முடியாது, ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஆனால் சும்மா இப்போது காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, விஜய் வருவாரா மாட்டாரான்னு சொல்லிட்டு. உள்ளுக்குள்ளே கண்டிப்பாக வருவாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போது நம்ம விஜய் வந்து டைரெக்டாக அவங்க வீட்டுக்கு கூட போகாமல் இங்கே நம்ம சாரதா அவங்க வீட்டுக்கே வராங்க. இப்போது சாரதா வந்து விஜயை உள்ளே கூப்பிடுறாங்க. தம்பி இங்கே பாருங்கள் தம்பி, பேசுறேன்னு சொல்லிட்டு தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா என் மனசில் உள்ள கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே எனக்கு பதில் கிடைச்சாகணும். நான் ஒரு தெளிவாக ஒரு முடிவு எடுக்கணும், அதுக்காக தான் உங்களை பார்த்து பேசணும்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஆமாம், நீங்களும் காவேரியும் ஒப்பந்தம் போட்டு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. அவ உங்ககிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு நடிக்கிறதுக்கு தானே அந்த வீட்டுக்கே வந்தா. அப்புறம் எதுக்காக தம்பி புருஷன் பொண்டாட்டியாக நீங்கள் வாழ்ந்தீங்க? தேவையில்லாமல் இப்போது காவேரி கர்ப்பமாக இருக்கா, இதனால் எங்களுக்கு தானே பிரச்சனை, அவளோட வாழ்க்கையே ஸ்பாயில் ஆகாதா அப்படின்ற மாதிரி சொல்லவும் இங்கே விஜய் வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, என்ன அத்தை வேற மாதிரி பேசுகிறாங்க, காவேரி என்னமோ என் கூடவே காவேரி அனுப்பி வச்சிடுற மாதிரி சொன்னாலே, ஆனால் இவங்க ஒரு மார்க்கமாக பேசுகிறாங்க, சண்டை போடுற மாதிரி அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே யோசிக்கிறாங்க. இங்கே பாருங்க தம்பி, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். ஒப்பந்தம் போட்டு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, ஒப்பந்தப்படியே நீங்கள் வாழ வேண்டியது தானே, அத்து மீறி எதுக்காக நீங்கள் நடந்துக்கிட்டீங்க? இப்போது அவள் வயிற்றுல குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்கா, நடிக்க வந்தவகிட்ட குழந்தைய கொடுத்துருக்கீங்களே, கொஞ்சமாவது உங்களுக்கு நியாயம் இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்ட தான் செய்கிறாங்க ஸ்டார்டிங்கில். இப்போது நம்ம விஜய் இருந்துட்டு, அத்தை இங்கே பாருங்க அத்தை, ஒப்பந்தம் ஒப்பந்தம்னு சொல்லிட்டு அதவே பேசிக்கிட்டு இருக்காதீங்க. அக்ரிமெண்ட் போட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. காவேரிக்கும் அப்போ ஒரு தேவை இருந்தது, எனக்குமே ஒரு தேவை இருந்தது. என் தாத்தா பாட்டிக்காக நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி காவேரியுமே நர்மதாவோட ஆப்ரேஷனுக்காக பணம் தேவைப்பட்டது, அதனால் அவள் ஒரு சுச்சுவேஷனால் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. நாங்கள் ரெண்டு பேருமே பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இருக்க இருக்க நாங்கள் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டோம் அத்தை. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணுன்ற டைமில் தான் நீங்கள் கரெக்டாக வந்தீங்க. காவேரிக்கு என்னெல்லாம் சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் எவ்வளோலாம் கனவு கண்டு வச்சுருந்தேன், ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் கரெக்டான டைமில் வந்து நீங்கள் அதை நான் வந்து அவளை அக்ரிமெண்ட் முடிஞ்சிருச்சு, வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லி சொன்னதை நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதை நான் விளையாட்டுக்காக தான் சொன்னேன். அவளுக்கு நிறைய சர்ப்ரைஸ் கொடுக்கணுன்றதுக்காக நான் எவ்வளவோ பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் அது எல்லாமே ஸ்பாயில் ஆகிடுச்சு. நான் வந்து மனசார அவளை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லலை, அவளை சும்மா அப்படி கஷ்டப்படுத்துகிற மாதிரி அவளை என்னெல்லாம் நினைக்கிறா என்ன பண்ணுறான்னு சொல்லி பார்க்கறதுக்காக மட்டும்தான் அப்படி சொன்னேன். அதுக்கப்புறம் அவளை ஆஃபீஸுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவளுக்கு ஒரு போஸ்டிங்கை கொடுக்கலான்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆஃபீஸோட மேனேஜரே அவதான்ற மாதிரி அங்கே ஆஃபீஸ்லலாம் நான் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அவள் வந்து ஒரு சைன் போட்டிருந்தா அப்படின்னா அந்த ஆஃபீஸே இவ பேரில் தான் அத்தை, எல்லா ஏற்பாடும் ரெடியாக இருந்தது. ஆனால் தக்க சமயத்தில் வந்து நீங்கள் பெரிய சம்பவத்தவே பண்ணி காவேரி என்கிட்டேருந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டீங்க. அதுக்கப்புறம் நான் எவ்வளவோ டைம் உங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சேன், ஆனால் நீங்களும் புரிஞ்சிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நான் கொடைக்கானல் கூட்டிகிட்டு போயிட்டு அதை காவேரி உங்கள் வீட்டில் தான், உங்கள் வீட்டில் அவளை சந்தோஷமாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் எவ்வளவோ கனவு கண்டு வச்சுருந்தேன். எல்லாமே போச்சு அத்தை. அதுக்கப்புறம் காவேரி நீங்கள் பிரித்து கூட்டிகிட்டு வந்து வீடவே ஷிஃப்ட் பண்ணிட்டீங்க. காவேரி விட்டு இருக்க முடியாமல் தான் நானுமே உங்கள் வீட்டு பக்கத்துலேயே பக்கத்து போர்ஷன்லேயே குடியிருந்தேன். அவளுக்காக நான் என்னெல்லாம் பண்ணணும்னு இருந்ததோ எல்லாமே பண்ணியாச்சு அத்தை. ஆனால் நீங்கள் தான் புரிஞ்சிக்கவே இல்லை. வேற என்ன அத்தை உங்களுக்கு தெளிவு வேண்டும் சொல்லுங்க அத்தை, எதுவாக இருந்தாலும் நான் கிளியர் பண்ணிடுறேன். நீங்கள் கேட்குற கேள்விக்கு எல்லாமே கரெக்டாக நான் பதில் சொல்லிடுறேன், சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே சாரதா இருந்துட்டு புரியுதுப்பா, என்னதான் இருந்தாலும் என் மனசு வந்து இதை ஏற்றுக்கணும்ல, என்ன பண்ணுறது, காவேரியும் நீங்களும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணுன்றது தான் என்னுடைய விருப்பமே. ஆனால் நடுவில் என்னென்னமோ பிரச்சனை, வெண்ணிலா வேறு இதில் அவள் எக்கச்சக்கமான பிரச்சனையை பண்ணிக்கிட்டு இருந்தா. கடைசியில் அவள் உங்கள் ரெண்டு பேருமே ஒன்று சேர்த்து வச்சுட்டு போயிட்டா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேருமே ஒப்பந்தப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஒருவேளை நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக தான் வாழ்ந்துருக்கீங்க அப்படின்ற விஷயம் எனக்கு தெரிஞ்சிருந்தா அப்போவே காவேரியை உங்கள் கூடவே விட்டுட்டு வந்திருப்பேன். நான் தேவையில்லாமல் உங்கள் ரெண்டு பேரையும் பிரிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டேன் தம்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அத்தை, இப்போது நீங்கள் என்னதான் சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே சாரதா இருந்துட்டு இங்கே பாருங்க தம்பி, வெண்ணிலா பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் கூட உங்களையும் காவேரியும் ஒன்று சேர்த்து வைக்கணும்னு தான் நினச்சேன். ஆனால் உங்கள் சித்தி வந்து வீட்டில் என்னெல்லாம் பேசக்கூடாதோ அதை எல்லாத்தையுமே பேசிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் காவேரியை உங்கள் கூட உங்கள் வீட்டுக்கு அனுப்பிவே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்தேன். உங்களையுமே தேவையில்லாமல் என்னென்னமோ பேசி உங்களை கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, எதுக்காக ஏன் சித்தி இங்கே வராங்க, அப்படி என்னதான் பேசுனாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து தம்பி எதுக்காக தேவையில்லாமல் அவங்க பேசுறதாலும் உங்ககிட்ட சொல்லி உங்கள் குடும்பத்தில் சண்டையை வர வைக்கணும், வேண்டாம் தம்பி, இப்போதைக்கு நம்ம என்ன பேசி முடிவு எடுக்கணுமோ அதை மட்டும் செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, என் சித்தி வந்து என்னெல்லாம் பேசுனாங்க சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே நம்ம காவேரி இருந்துட்டு இங்கே பாருங்க, அதெல்லாம் எதுக்காக வேண்டாம் அம்மா, நேராக டைரெக்டாக விஷயத்துக்கு வாம்மா, என்னையும் விஜயும் ஒன்று சேர்த்து வைக்கிறதா தானே விஜய் கிட்ட பேசுகிறதா சொல்லியிருந்த, தேவையில்லாமல் நீ என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கம்மா, இதனால் வேற ஏதாவது பிரச்சனை வரணுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்கவும் உடனே சாரதா இருந்துட்டு ஏ காவேரி சும்மா இருடி, எனக்கு என்னெல்லாம் பட்டுச்சோ அதை கரெக்டாக நான் பேசிட்டேன் அம்பிடுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் சொல்லுங்கள் என்ன விஷயம், என் சித்தி என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம சாரதாவுமே இங்கே நம்ம ராதா வந்து என்னெல்லாம் பேசினாங்களோ அது எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே நம்ம விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. சித்தி எதுக்காக தேவையில்லாத வேலையை பார்த்துருக்காங்க, இங்கே பாருங்க அத்தை, அவங்கள நினைச்சாலாம் நீங்கள் கவலையே படாதீங்க, காவேரியை நல்லா பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது, தயவு செஞ்சு காவேரியும் என்னையும் பிரிச்சிடாதீங்க, இதுக்கப்புறமும் என்னால் தாங்கிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி விஜய் வந்து சொல்கிறாங்க. இப்போது நம்ம கங்கா இருந்துட்டு, போதுமா நீ பேசுனது எல்லாமே, உனக்கு என்ன காவேரி அந்த வீட்டில் போயிட்டு சந்தோஷமாக இருக்கணும் அவ்வளோதானே, விஜய் கண்டிப்பாக காவேரியை ரொம்ப நல்லா பார்த்துப்பாரு, போதுமா பேசுனது எல்லாமே, நீ காவேரியை விஜய் கூட அனுப்பி வைமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடி, அதுக்காக தானே இந்த தம்பியை பார்த்து பேசணும்னு சொன்னேன், சரி சரி, இங்கே பாருங்க தம்பி, என் பொண்ணை உங்கள் கூட நான் அனுப்பி வைக்கிறேன், அவள் வயிற்றுல இப்போ குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்கா, எனக்கு எல்லாமே புரியுது, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருங்க, ஆனால் என் பொண்ணுக்கு அந்த வீட்டில் உங்கள் பாட்டியாலேயோ இல்லை உங்கள் சித்தியாலேயோ எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அவள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என் பாட்டி என்ன பண்ண போகிறாங்க அத்தை, என் பாட்டி காவேரியை தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்க தம்பி, தாங்கு தாங்குன்னு தாங்கிறதெல்லாம் இருக்கட்டும், அப்படி இருக்கிறவங்க எதுக்காக டிவோர்ஸ் நோட்டீஸை கொண்டு வந்து காவேரியை கையெழுத்து போட சொல்லணும், இதெல்லாம் தேவையா தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை கேட்டதுமே விஜய்க்கு இன்னும் பயங்கர அதிர்ச்சி. என்ன அத்தை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாப்பா, உங்கள் பாட்டியும் உங்கள் சித்தியும் வந்து காவேரியை சைன் பண்ண சொல்லி அவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க, ஆனால் காவேரி சைன் பண்ணவே மாட்டேன்னு சொல்லிட்டா. அது உங்ககிட்ட சைன் போட்டதுக்கு அப்புறம், அதாவது நீங்கள் டிவோர்ஸ் பேப்பரில் சைன் போட்டதுக்கப்புறம் நான் போகிறேன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் திருப்பி அனுப்பிட்டாங்க. இந்த அளவுக்கு வந்து நிற்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்க காவேரி அவங்க ஏற்றுப்பாங்களா தம்பி, நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, இங்கே பாருங்க அத்தை, அவங்க ஏதோ ஒரு அப்படி ஒரு சுச்சுவேஷனில் முடிவு எடுத்திருக்கலாம், ஆனால் என்னுடைய சந்தோஷம் தான் அவங்களுடைய சந்தோஷம்னு நினைக்கிறவங்க, காவேரியுமே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த பசுபதி தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனால தான் பாட்டி வந்து ரொம்பவே பயந்துட்டாங்க. நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படாதீங்க அத்தை, பாட்டிக்கிட்டேயும் சித்திக்கிட்டேயும் நான் பேசுகிறேன், என்னுடைய சந்தோஷம் எதுவோ அதுதான் அவங்களுடைய சந்தோஷமே, தயவு செஞ்சு நீங்கள் இந்த ஒரு விஷயத்த நினச்சி நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, நான் அவங்கக்கிட்ட பேசுகிறேன், அவங்கள சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து காவேரியை கூட்டிகிட்டு போகிறேன் அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து இங்கே நம்ம குமரனும் நிவனும் வீட்டுக்கு வராங்க. இன்னொரு சைடு யமுனா வந்து எங்கே போன நிவன் இன்னுமே வரல, எங்கே அந்த காவேரி கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக ஜாலியாக ஊரை சுற்றிக்கிட்டு இருக்காரோ, நம்ம பேசாமல் அம்மா கிட்ட போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கிளம்பி இங்கே சாரதா அவங்க வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது குமரன் வந்ததுமே நம்ம சாரதா இருந்துட்டு, வாங்க தம்பி, என்ன சொன்னாங்க அவங்க வீட்டில், விஜய் நேராக இங்கே வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். உடனே குமரன் இருந்துட்டு, இல்லத்த நாங்கள் வீட்டுக்கு விஜயை தேடி தான் போனோம், ஆனால் பாட்டிம்மா ஒரு மாதிரி பேசி எங்களை அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அங்கே நடந்து எல்லாத்தையுமே சொல்கிறாங்க.
இப்போது நம்ம சாரதாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. பார்த்தீங்களா தம்பி, உங்கள் பாட்டி என்னெல்லாம் பேச்சு பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. உங்கள் பாட்டி முன்ன போல இல்லை, இப்போது ரொம்பவே மாறிட்டாங்க. உங்கள் பாட்டியை வந்து எதிர்த்து அந்த வீட்டில் காவேரி எப்படி சந்தோஷமாக இருப்பா அப்படின்றத தான் நான் யோசிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவள் வயிற்றுல குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்கு, அதனால் மட்டுமே உங்கள் கூட ஒன்று சேர்த்து வைக்கணும்னு நான் நினைக்கிறேன். திரும்ப திரும்பவும் உங்கள் குடும்பத்தில் இருந்து நிறைய பேர், அதாவது உங்கள் பாட்டி உங்கள் சித்தி எல்லாருமே எந்த அளவுக்கு அவமானப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு அவமானப்படுத்தியாச்சு தம்பி. திரும்பவும் அங்கே வந்து எனக்கு நிற்கிறதுக்கோ உட்காரத்துக்கோ கொஞ்சம் கூட நினைப்பே இல்லை தம்பி. என்னமோ அவ கர்ப்பமாயிட்டா, அதனால தான் கொஞ்சம் யோசிக்கிறேன். இங்கே பாருங்கள் தம்பி, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழுங்க. அதே சமயம் உங்கள் பாட்டியாலேயோ உங்கள் சித்தியாலோ காவேரிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் கவலையே படாதீங்க அத்தை, இப்போவே நான் போயிட்டு பாட்டிக்கிட்டேயும் சித்திக்கிட்டேயும் பேசுகிறேன். அவங்க எல்லாரையுமே சமாதானப்படுத்தி நான் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன். அவங்க ஏதோ ஒரு கோவத்தில் அப்படிலாம் பண்ணிட்டாங்க, அதை எதையுமே மனசில் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தான் யமுனாவுமே வந்துடுறாங்க. இப்போது யமுனா இருந்துட்டு உடனே இங்கே சாரதா கிட்ட என்ன பெரிய மாநாடே போய்கிட்டு இருக்கு போல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம சாரதா இருந்துட்டு ஏ சும்மா இருடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே காவேரியை பார்த்து என்ன காவேரிக்கா, விஜய் மாமாவும் வந்து வந்து நம்ம குடும்பத்துக்கிட்ட அசிங்கப்பட்டுக்கிட்டே தான் போய்கிட்டுறாரு. பாவம் அவரோட மனசையும் நீ புரிஞ்சுக்கணும்ல, அவர் கூட போயிட்டு ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ தான் வாழ, என்ன உனக்கு ஏதாவது கசக்குதான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா வந்து காவேரியை பார்த்து கேட்கவும், ஏ யமுனா தேவையில்லாததான் பேசாத, நாங்கள் ஒன்று சேர்ந்து வாழ்கிறோம் வாழல, அதில் உனக்கு என்னடி பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாக்கா பிரச்சனை இருக்குது, ஏன்னா நீ நிவன் கூட போயிட்டேன்னா நான் என்ன பண்ண முடியும், என் வாழ்க்கை தானே பாலாக போகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. உடனே கங்கா இருந்துட்டு, ஏய் என்னடி என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை, உன் புத்தி எப்படியெல்லாம் யோசிக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு பல்லார்னு ஒரு அற விடுறாங்க. உடனே நம்ம சாரதாவுமே இன்னொரு வாட்டி உடுறி அவளுக்கு வாயை வச்சுன்னு சும்மா இருக்க மாட்டா, என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா பாரு. கங்கா இருந்துட்டு இங்கே பாரு யமுனா, இந்த மாதிரி பேசின இனிமே இங்கே வரவே வராத, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, புருஷன் மேலே கொஞ்சமாவது நம்பிக்கை வைடி, அது மட்டும் இல்லாமல் கூட பிறந்த அக்கா காவேரி அவ மேலே நீ பயங்கரமாக நம்பிக்கை வச்சிருக்கணும், ஏன்னா அவள் என்றைக்குமே உனக்கு துரோகம் பண்ண மாட்டா, உன்னுடைய சந்தோஷம் எதுவோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உனக்கு எல்லாமே பார்த்து பார்த்து செய்வா. சி உன் புத்தி மட்டும் ஏண்டி இப்படியெல்லாம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா யமுனாவை பயங்கரமாக திட்டுறாங்க. உடனே இங்கே நம்ம யமுனா இருந்துட்டு நடக்கிறத தான் நான் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், உடனே விஜய் வந்து பொறுமையை இழந்து பயங்கரமாக திட்டுறாங்க யமுனாவை. இங்கே பாரு யமுனா, தேவையில்லாமல் என் பொண்டாட்டியை பற்றி தப்பு தப்பாக பேசாத, அவளை பற்றி எனக்கு தெரியும், அவளை பற்றி மட்டும் இல்லை நிவனை பற்றியுமே எனக்கு தெரியும், எதுக்காக அபாடமாக அவங்க ரெண்டு பேர் மேலேயும் பழி சுமத்துற, வீணா இப்படியெல்லாம் யோசித்து உன் புத்தியை நீ ஏன் மட்டம் தட்டிக்காத சரியா? இதுக்கப்புறம் என் பொண்டாட்டியை பற்றி ஏதாவது தப்பாக பேசினேன் அவ்வளோதான் உனக்கு மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு ஏங்க வாங்க அவள் கிடக்குறா, நீங்கள் சாப்பிட்டு போவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை காவேரி, நான் போயிட்டு பாட்டிக்கிட்ட என்ன ஏதுன்னு பேசுகிறேன், அதுக்கப்புறம் தாத்தா பாட்டி சித்தின்னு எல்லாருமே நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன், வந்து உன்னை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் நேராக கிளம்பி அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. விஜய் போனதுமே பயங்கர சத்தமாக இங்கே காவேரி சரி நம்ம பாட்டியையும் சித்தியையும் கூப்பிட்றாங்க. உடனே நம்ம பாட்டிமா இருந்துட்டு என்னப்பா விஜய் இவ்வளோ கோவமாக இருக்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், வேற என்ன பண்ண சொல்கிறீங்க பாட்டி, நீங்கள் என்ன மாதிரியான வேலை பார்த்து வச்சுருக்கீங்க, என்னை கேட்காம இப்படி ஒரு வேலையை செய்ய சொன்னது உங்களுக்கு யார் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே பாட்டிமா இருந்துட்டு என்னப்பா விஜய் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க, விஷயம் என்னன்னு சொன்னால் தானே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை பாட்டி உங்களுக்கு தெரியலையா, உண்மையாகவே தெரியலையா, காவேரியோட வீட்டுக்கு நீங்களும் சித்தியும் எதுக்காக டிவோர்ஸ் பேப்பரை கொண்டு போய் கொடுத்தீங்க, காவேரியை சைன் பண்ண சொல்லி கட்டாயப்படுத்துனீங்களாமே, அது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு திரு திருன்னு முழிக்கிறாங்க. இங்கே ராதா இருந்துட்டு ஐயோ விஜய்க்கு தெரிஞ்சிருச்சு அவ்வளோதான் செம்ம கோவப்படுவானே அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. இப்போது நம்ம விஜய் இருந்துட்டு இங்கே பாருங்க பாட்டி, என்னை கேட்காம டிவோர்ஸ் நோட்டீஸை எடுத்துகிட்டு போயிட்டு எதுக்காக காவேரி கிட்ட சைன் போட சொல்லி கட்டாயப்படுத்துனீங்களா, இதெல்லாம் ரொம்ப தப்பு தானே பாட்டி, இந்த விஷயம் தெரிஞ்சால் நான் கோவப்படுவேன்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் கூட யோசிச்சே பார்க்கலீங்களா, அது மட்டும் இல்லாமல் என் வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ண பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கவும் நம்ம பாட்டிமா இருந்துட்டு இங்கே பாருப்பா விஜய், உன் முகத்தில் சிரிப்பை பார்த்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அந்த காவேரியும் சரி காவேரி குடும்பத்தில் உள்ளவங்களும் சரி எல்லாருமே உன்னை போட்டு சித்திரவதை பண்ணுறாங்க, எனக்கு நல்லாவே தெரியும், அவங்க மட்டுமா இந்த பசுபதியால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு, அந்த பசுபதி உன்னை ஜெயிலுக்குள்ளவே அனுப்பிட்டான், இதெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னை சும்மா இருக்க சொல்றியாப்பா, கண்டிப்பாக என்னால் முடியாது, என் பேரனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், என் பேரனோட வாழ்க்கையை சரி செய்யணும் அப்படின்றதுக்காக தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்து காவேரி கிட்ட சைன் கேட்டேன், ஆனால் அவள் போடவே மாட்டேன், விஜய் கிட்ட பேசிட்டு தான் போடுவேன்னு சொல்லிட்டு என்னை திருப்பி அனுப்பிட்டா. இங்கே பார்ப்பா விஜய், உன்கிட்ட நான் நேராகவே கேட்குறேன், தயவு செஞ்சு டிவோர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போடுப்பா, உன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது, ஏன்னா உன் அம்மா கடைசி கால அதாவது உன் அம்மா போகிறப்போ எங்ககிட்ட தான் உன்னை ஒப்படைச்சிட்டு போனா, நீ சந்தோஷமாக இருந்தால் தான் அவளோட ஆத்மாவும் சாந்தி அடையும், நீ இப்படி பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு பிரச்சனையை தேடி ஓடிக்கிட்டே இருந்தேன்னா உன் வாழ்க்கையை நீ எப்பப்பா வாழ்றது அப்படின்னு சொல்லி கேட்கவும், பாட்டி ஏன் பாட்டி எதுக்காக இப்படி புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா காவேரி என் கூட இருக்கணும் பாட்டி, அது மட்டும் இல்லாமல் நான் எப்படி உங்ககிட்ட சொல்கிறது, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம பாட்டிமா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இங்கே ராதா இருந்துட்டு என்னப்பா விஜய் சொல்கிற அப்படின்னு கேட்கவும், ஆமாம் சித்தி நீங்களும் பாட்டி கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்கீங்க, நீங்களாவது பாட்டிக்கு எடுத்து சொல்லி வச்சு புரிய வச்சிருக்கலாம்ல, ஏன் பாட்டி என் வாழ்க்கையில் இப்படி ரெண்டு பேரும் விளையாடுறீங்க, எனக்கு அவ தான் வேணும்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ ரிஸ்க் எடுத்தேன், அதெல்லாம் வேஸ்டாப்போ, அப்படியெல்லாம் வேஸ்டாக விட மாட்டேன் பாட்டி, எனக்கு காவேரி தான் வேணும், காவேரி இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது, அவள் ப்ரெக்னென்ட் ஆயிட்டான்றதுக்காக அவள் பின்னாடி நான் போகலை பாட்டி, காவேரி தான் எனக்கு எல்லாமே, அவ தான் என் சந்தோஷமே பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போது நம்ம பாட்டிமாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. காவேரியை எப்படியாவது விஜய்கிட்ட இருந்து பிரிக்கலான்னு பார்த்தா இப்போது அவள் கர்ப்பமாக இருக்காளாமே, ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிக்கிறாங்க. அப்போ தான் தாத்தா வெளியே போயிட்டு இருந்தாரு. அப்போ தான் வராங்க. தாத்தாவை பார்த்ததுமே எங்கள் விஜய் இருந்துட்டு, ஏன் தாத்தா வீட்டில் என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீ சும்மா இருந்தீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னப்பா என்ன அப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து தாத்தா பாட்டியும் சித்தியும் காவேரியோட வீட்டுக்கு போயிட்டு என்னென்னமோ பேசியிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் டிவோர்ஸ் பேப்பரை கொண்டு போயிருக்காங்க, காவேரியை சைன் பண்ண சொல்லி கட்டாயப்படுத்தியிருக்காங்க பாட்டி, இந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைப்பா எனக்கு இந்த விஷயமெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன தாத்தா உண்மையை தான் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைப்பா உன் பாட்டி அடிக்கடிக்கே பேசிக்கிட்டு இருந்தா, உன்னையும் காவேரியும் பிரித்தாதான் உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும், இல்லைன்னா காவேரியால் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும், அந்த பசுபதியால் நிறைய தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்குன்றதுனால ரெண்டு பேரையும் பிரித்து வைக்கணும் அப்படின்றதுக்காக பேசிக்கிட்டு இருந்தாப்பா. நானுமே இந்த விஷயமெல்லாம் விஜய்க்கு தெரிஞ்சது அப்படின்னா நிறைய கோவப்படுவான், தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காதன்னு சொல்லிட்டு உன் பாட்டியை ஏற்கனவே நான் திட்டி தான் வச்சுருந்தேன், ஆனால் இதையும் மீறி அவங்க வீட்டுக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் எடுத்துகிட்டு போயிருக்கா இவ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தாவுமே பயங்கர கோவமாக பாட்டியை வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம பாட்டிமா இருந்துட்டு, விஜய் ரொம்ப தப்பு தான்ப்பா, காவேரி ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு தான், இருந்தாலும் அந்த காவேரியால தானே உனக்கு நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, அதனால தான்ப்பா இப்படியெல்லாம் நான் யோசிச்சுட்டேன், என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க பாட்டி மன்னிப்பெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே நம்ம தாத்தா இருந்துட்டு, என்ன கல்யாணி உன் முடிவை உடனே மாற்றிக்கிட்ட போல அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே நம்ம பாட்டிமா இருந்துட்டு, வேற என்னங்க பண்ணுறது, விஜயோட சந்தோஷமே காவேரி தான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் இந்த அளவுக்கு சொல்கிறப்போ நான் என்ன பண்ண முடியும், எப்படியோ ஒன்று அவன் சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும், அதுதான் நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு தாத்தாக்கிட்டேயுமே காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்லிடுறாங்க. நம்ம தாத்தாவுமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. இப்போது கல்யாணி இருந்துட்டு, இங்கே பார்ப்பா விஜய், இனி காவேரி தனியாக இருந்து கஷ்டப்பட வேண்டாம், அவளை நம்ம வீட்டுக்கே இப்போவே கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, இங்கே பாருங்க பாட்டி, காவேரி இந்த வீட்டுக்கு வந்தால் நீங்கள் சந்தோஷமாக பார்த்துப்பீங்கள, இல்லை ஏதாவது காவேரியை தனிப்பட்ட முறையில் கஷ்டப்படுத்துவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னப்பா விஜய் என்ன போய் இப்படி பேசிட்டியே அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லை பாட்டி சும்மா கேட்டேன். சரிங்க பாட்டி நீங்களும் ரெடி ஆகுங்க, நம்ம 3 பேருமா போயிட்டு காவேரியை கூட்டிகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இங்கே தாத்தா பாட்டி நம்ம விஜய் இவங்க 3 பேருமே நம்ம காவேரியோட வீட்டுக்கு போகிறாங்க. இப்போது இவங்கள பார்த்ததுமே நம்ம சாரதாவுமே உள்ளே வர வைக்கிறாங்க, தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க. இப்போது நம்ம பாட்டிமா இருந்துட்டு சாரதா கிட்ட, இங்கே பாரு சாரதா, என்னை மன்னிச்சிடு சாரதா, வேற என்னதான் பண்ண சொல்கிற, என் பேரனோட சந்தோஷம்தான் எங்களுக்கு எல்லாமே. அவன் சந்தோஷத்தை இழந்து நிம்மதி இல்லாமல் பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருந்தா எங்களுக்கு எப்படி இருக்கும், நீயே சொல்லு. அதனால தான் காவேரி நான் எந்த குறையுமே சொல்லலை. காவேரியை பழி வாங்கணுன்றதுக்காக தானே இந்த பசுபதி அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். காவேரியை பழி வாங்கணும்னு நினச்சி இப்போது விஜயுமே பழி வாங்கிக்கிட்டு இருக்கான். விஜய் பசுபதியால் எவ்வளவோ பிரச்சனையை சந்திச்சிட்டான். அதனால தான் காவேரியை விஜய் கிட்டேருந்து விளக்குனா கண்டிப்பாக விஜய்க்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்றதுக்காக தான் நான் காவேரியை ஒரே அடியாக அத்து விடணும்னு நினச்சேன். அது ரொம்ப தப்பு தான், என்ன மன்னிச்சிடுமா. இப்போது எங்கள் வீட்டு வாரிசை காவேரி சுமந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே நம்ம சாரதாவுமே சரிங்கம்மா, உங்கள் பேரை சந்தோஷமாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அதே மாதிரி என் பொண்ணு சந்தோஷமாக இருக்கணும்னு நாங்களும் நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் காவேரியை விஜய் கூட ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்னாலாம் நான் நினைக்கவே இல்லை. காவேரி இப்போது கர்ப்பமாக இருக்கா, அதனால தான் விஜய் கூடவே ஒன்று சேர்த்து வைக்கிறேன். இல்லைன்னா உங்கள் பேரன் ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணதுனாலே இவ்வளோ நாளாக நான் கோவமாக இருக்கேன், அதே எவ்வளோ பெரிய தப்பு. என் பொண்ணு எந்த தப்பும் பண்ணல, அந்த பசுபதி பிரச்சனை பண்ணுறான்றதுக்காக காவேரியை உங்கள் பேரங்கிட்ட இருந்து விலக்கி வைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. சரிங்க விடுங்கம்மா, உங்கள் பேரன் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி காவேரியும் சந்தோஷமாக இருக்கணும்ல. இங்கே பாருங்க, என் பொண்ணை நீங்கள் அந்த வீட்டுக்கு வந்தால் கொடுமைப்படுத்த மாட்டீங்கல்ல, சந்தோஷமாக பார்த்துப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா சொல்லுவோம். உடனே தாத்தா இருந்துட்டு என்னம்மா சாரதா அப்படியெல்லாம் இப்படி பேசாதம்மா, அதான் இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்ல, வாழ தான் போகிறாங்க. இனிமே கண்டிப்பாக இப்படி ஒரு தப்பு எப்பவுமே நடக்காது. கல்யாணியுமே காவேரியை ரொம்ப நல்லா பார்த்துப்பாம்மா, நீ எதை நினைச்சும் கவலைப்படாத சாரதா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. உடனே நம்ம பாட்டிமாவுமே ஆமாம் சாரதா என்ன மன்னிச்சிரு, நான் பண்ணது தப்பு தான், என்னமோ என் பேரனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவன் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் அவன் வாழ்க்கையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்படி ஒரு முடிவுக்கே வந்தேன். இனிமே என்னவோ கடவுள் விட்ட வழி, அவன் சந்தோஷமா இருப்பான் காவேரி இருந்தா. ஆனால் இந்த பசுபதி தான் என்னெல்லாம் பிரச்சனை பண்ணுவானோன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் பயந்துக்கிட்டே இருக்கணும் போல அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே நம்ம விஜய் இருந்துட்டு இங்கே பாருங்க பாட்டி, பசுபதியை நினைச்சாலாம் நீங்கள் கவலையே படாதீங்க, பசுபதியெல்லாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது, அவனை நான் பார்த்துக்கிறேன் பாட்டி, அவனை நினச்சி நீங்கள் எதுக்காக ஃபீல் பண்ணுறீங்க, வேண்டவே வேண்டாம், உங்களுக்கு அந்த கவலையே தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்க நம்ம காவேரியை கூட்டிக்கிட்டு நம்ம தாத்தா பாட்டி விஜய் இவங்க 3 பேருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வரப்போ உள்ளே வரதுக்கு முன்னாடி நம்ம பாட்டிமா வந்து ஆரத்தி கரைச்சி ஊற்றுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே உள்ளே வந்து உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம விஜய் இருந்துட்டு இங்கே பாரு காவேரி, உங்கள் வீட்டை நினச்சி நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது, அந்த பசுபதி பிரச்சனை பண்ணுறானா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் அதாவது பாட்டிமாவுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது, இந்த பசுபதியால் விஜய்க்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக காவேரியோட குடும்பத்துக்கு ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னா கண்டிப்பாக விஜய் போய் நிற்பான், விஜய்க்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் இப்போ கூட நம்ம பாட்டிமா வந்து பயந்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் அதை வந்து வெளிக்காட்டிக்கிறது இல்லை. இப்போது நம்ம தாத்தா இருந்துட்டு, என்னம்மா காவேரி, அந்த பசுபதி ஏதோ உங்கள் ஊரில் இருக்கிற உங்கள் வீட்டை அவனோட வீடுன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கானாமே, அது உண்மையாப்பா அப்படின்ற மாதிரி கேட்கவும், ஆமாம் தாத்தா, அந்த பசுபதி அப்படி தான் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏற்கனவே எங்கள் தோட்டத்தை அவன் ஏமாற்றி வாங்கிக்கிட்டான். இப்போது எங்களுக்குன்னு இருக்கிறது அந்த ஒரு வீடு தான். அவனுக்கு ஊரில் எக்கச்சக்கமாக நிறைய வீடு, 3-4 வீடு இருக்குது. அவன் வீட்டுக்காக ஆசைப்பட்டாலாம் அப்படி பண்ணல. என்னையும் எங்கள் குடும்பத்தையும் நிம்மதி இல்லாமல் அலக்கடிக்கணும், நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கோர்ட்டில் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போது பாட்டி வாய் சும்மாவே இல்லை. பார்த்தீங்களாங்க, அந்த பசுபதிக்கு வீடு சொத்து அதெல்லாம் வாங்கிக்கணுன்றதெல்லாம் ஆசை கிடையாது. இந்த காவேரியையும் அவங்க குடும்பத்தையும் கஷ்டப்படுத்தணும், அதுக்காக அவன் எந்த அளவுக்கு வேணாலும் போவான் போல. இப்போ இவ வாயிலே சொல்லிட்டா பார்த்தீங்களா, காவேரியை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த பசுபதி இறங்குவான். காவேரி ஏதாவது பண்ணால் இப்போது விஜய்க்குமே கோவம் பொத்துக்கிட்டு வரும். இப்போது விஜயுமே அதில் ஏதாவது சண்டையில் மாட்டிப்பான். இதனால் ஏதாவது ஆயிடுமோன்னு சொல்லிட்டு தான் நான் பயந்துக்கிட்டே இருக்கேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே தாத்தா இருந்துட்டு, இங்கே பாரு கல்யாணி, அதான் விஜய் பார்த்துக்கிறான்னு சொல்லிட்டான்ல, நீ எதுக்காக அதையே நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். விஜய் இருந்துட்டு, இங்கே பாருங்க பாட்டி, அதை நினச்சாலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, அவெல்லாம் ஒன்றுமே இல்லை, தூசி, அதெல்லாம் தட்டி விட்டு போக வேண்டிய விஷயம்தான். எதுக்காக நீங்கள் அவ்வளோலாம் அவனை யோசித்து மண்டையில் போட்டு குழப்பிக்கிறீங்க, ஃப்ரீயாக விடுங்க பாட்டி, நான் நடக்கிறதா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து அசால்ட்டாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா இருந்துட்டு, இங்கே பார்ப்பா விஜய், முன்னாடியே நீ என்கிட்ட சொல்லியிருந்த காவேரிக்கும் உனக்கும் அதாவது பிரம்மாண்டமாக ஊரறிய கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கான ஏற்பாடு இப்போ பண்ணலாமா, இல்லை வளகாப்பு முடிஞ்சிட்டு குழந்தை பெற்றுட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தாத்தா அதெல்லாம் ரொம்ப தப்பாக இருக்கும், இப்போவே கல்யாணம் கோவில்லையோ இல்லை சிம்பிளாக ஏதோ ஒன்று நான் வந்து முறைப்படி காவேரி கழுத்தில் தாலி கட்டணும் தாத்தா, அப்போ தான் எனக்குமே ரிலாக்ஸாக இருக்கும். இனிமேல் யாருமே ஒப்பந்தம் கல்யாணம்னு சொல்லிட்டு அவங்க வாயை திறந்து சொல்லக்கூடாது, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா, அதுக்கான ஏற்பாடெல்லாம் நல்ல நாளாக பார்த்து நீ ஏற்பாடு செய், பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் காவேரிக்குமே வளகாப்பு செய்கிறதுக்கு அதுக்கு இதுக்கு சரியாக போயிடுதுப்பா அப்படின்னு சொல்லி அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம சாரதா வந்து கங்கா கிட்ட, கங்கா, காவேரி இந்த வீட்டில் சந்தோஷமாக இருப்பா இல்லடி, அவ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாடி கங்கா, நம்ம குடும்பத்துக்காக தான், நர்மதாவோட ஆப்ரேஷன் பண்ணத்துக்காக தான் ஒப்பந்தம் போட்டு கல்யாணமே பண்ணிக்கிட்டா. அது மட்டும் இல்லடி, நம்ம குடும்பத்துக்காக காவேரி எவ்வளவோ பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம கங்காவுமே, ஆமாம்மா, அதுக்காக நீ காவேரியவே நினச்சிக்கிட்டு இருக்காத, நாங்களும் உனக்காக பண்ணுவோம், நம்ம குடும்பத்துக்காக செய்வோம், நீ சொல்கிறதும் உண்மைதான், காவேரி நீ வந்து சொந்த காலில் நிற்கணும், யாரையுமே எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு அப்பள பிஸ்னஸவே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்கா. அதுலேயே உனக்கு போதுமான்ற அளவுக்கு வருமானம் வரும். அதை வச்சு நீ அந்த ஒத்த, அதாவது உன் கை வருமானத்தை வச்சு நீ நர்மதாவை ஆளாக்கணும் அப்படின்னு சொல்லி காவேரி நினச்சிருக்கா போல். அதனால தான் உனக்கு இப்படி ஒரு பிஸ்னஸவே அமைச்சு கொடுத்துருக்கா. நீ யாரையுமே எதிர்பார்க்க தேவையில்லம்மா. காவேரி நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லது மட்டும்தாம்மா செய்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாரதா இருந்துட்டு யமுனாவை பயங்கரமாக திட்டுறாங்க. ஏ யமுனா, இனிமே காவேரியை பற்றி ஏதாவது தப்பாக பேசுன வாயை உடச்சிருவோம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவை பயங்கரமாக திட்டுறாங்க. இனிமே என்ன, நம்ம காவேரிக்கு கல்யாணம், அதுக்கப்புறம் வளகாப்பு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சீன் வந்து கொண்டு போக போகிறாங்க. இனி என்னெல்லாம் ட்விஸ்ட் வருதோ அதை எல்லாத்தையுமே நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.